இதுல மூணு காரியம் எப்படி இருக்கு? நெகட்டிவ் தானே. மனுஷரால் அசட்டை பண்ணப்பட்ட நிலைமை, ஜாதியாரால் அருவருக்கப்பட்ட நிலைமை, அதிகாரிகளுக்கு. போத்திபார் யாரு? ஒரு அதிகாரி தானே. யோசேப்பு அங்க யாரா இருக்காரு? ஒரு அடிமையா, வேலைக்காரனா, ஒரு ஊழியக்காரனா? சூழ்நிலை ஒரு பக்கம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், வாக்கு தத்தம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப இங்க பாருங்க, இவ்வளவும் நடக்கு. அந்த ஊழியக்காரனுமா இருக்கிறவரை நோக்கி உண்மையுள்ள கர்த்தர் நிமித்தமும்
உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் பரிசுத்தர் நிமித்தமும்.
கையை தட்டுங்களேன். அங்க வாக்குத்தத்தம் வேலை பார்ப்பதற்கு முன்பாக தேவன் உயர்த்தப்படுகிறார். அதுல முதல் வார்த்தை என்ன? உண்மையுள்ள கர்த்தர். நீங்க நம்பி இருக்கிறவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனமாற மனுபுத்திரன் அல்ல, அவர் நம்பத்தக்கவர், உண்மையுள்ளவர். உங்களுக்கு சொன்னதை அப்படியே செய்வார்.